அம்மா குழந்தை பிறக்க போகுதே, ஐயோ அம்மா குழந்தை பிறக்க போகுதே.
என்னங்கடா இது பிரசவ வேதனை விதவிதமா துடிக்குது.
அதுக்காக கேட்டேன் மேடம். ஆ பாக்குறேன். ஏன்னா அவங்க அப்டேட்லாம் நான் இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன். அன்னைக்கு தான் நான் இன்ஸ்டாகிராமே கடைசியா பார்த்தேன்.
சரி அப்ப டிரைவருக்கு கூப்பிடு. எங்களுக்கு டிரைவர்ல வேண்டாம் ஜாமி, நாங்களே வாட்டி தா சும்மா தொட்டு தொட்டு பேச எக்ரி டகரி.
டேய் நிறுத்துடா. இனிமே உன் வாழ்க்கையில சோறே திங்க மாட்டியா? மாமா நான் சாப்பிடறது இல்ல, சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் வீட்டையே காலி பண்ணிடுவேன்.
காலையில டிஃபனுக்கு புதுசா ஏதாவது பண்ணு புதுசா ஏதாவது பண்ணுன்னு ஒய்ஃப ஒருத்தன் டார்ச்சர் பண்ணிருக்கான்.
நியாயம் தானே ரமணி.
அவளும் புதுசா இருக்குமேன்னு அரளி விதைய அரைச்சு சட்னி பண்ணிருக்கான், சாப்பிட்டு செத்து போயிட்டான்.
நீ கஷ்டப்பட தேவையில்ல, நாங்களே எடுத்துக்கிறோம்.
எனக்கு ஒரு கஷ்டம் இல்ல, எப்படியாவது நீங்க இங்க இருந்து போனா போதும். வேணா என் தோல்ல கூட ஏறிங்களா? ஏறுங்களா? ஏறுங்களா? ஏறுங்க.
குளிக்கிறியா இல்லையா? சிவகடாட்சி மாட்டம் நெத்தியில ஒரு பொட்டு அம்சமா வச்சிருக்கடா. ஆனா இந்த மாதிரி வேலை செய்யறவங்க எல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க.
நான் ரெடின்னு சொன்ன உடனே எந்த டைரக்ஷன்ல வேணாலும் என்ன அட்டாக் பண்ணுங்க. அதை எப்படி தடுக்கிறீங்கறத மட்டும் வாட்ச் பண்ணுங்க. ரெடி.
தினமும் நல்லா க்ளீன் பண்ணுவீங்களா?
கிளீனிங் சொல்லாதீங்க, வாயில் அடிங்க வாயில் அடிங்க. தினம் அபிஷேகம் பண்ணுவியாப்பான்னு கேளுங்க. யாரு கேட்டாலும் நான் அப்படித்தான் சொல்லுவேன். ஏன்னா இவ என் தாய் மீனாட்சி.
நான் கல்யாணம் பண்ணி போயிட்டா உங்க எல்லாத்துக்கும் இவ்ளோ டேஸ்டா யார் சமைச்சு போடுவாங்க?
அந்த ஒரு நம்பிக்கையில தான்டா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அது உனக்கு பொறுக்கல?